الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم القصاص في القتلى الحر بالحر والعبد بالعبد والأنثى بالأنثى فمن عفي له من أخيه شيء فاتباع بالمعروف وأداء إليه بإحسان ذلك تخفيف من ربكم ورحمة فمن اعتدى بعد ذلك فله عذاب أليم ولكم في القصاص حياة يا أولي الألباب لعلكم تتقون. இறை நம்பிக்கை கொண்டவர்களே, கொலை வழக்குகளில் பழிவாங்குதல் உங்கள் மீது விதிக்கப்பட்டுள்ளது. கொலை செய்தவன் சுதந்திர மனிதன் என்றால் அந்த சுதந்திர மனிதனிடம், கொலை செய்தவன் அடிமை என்றால் அந்த அடிமையிடமும், கொலை செய்தவள் ஒரு பெண் என்றால் அந்த பெண்ணிடமே பழிவாங்கப்பட வேண்டும். கொலை செய்தவனுக்கு அவனுடைய சகோதரனால், அதாவது கொல்லப்பட்டவரின் உறவினரால் சலுகை அளிக்கப்பட்டால் பிறகு நியாயமான முறையில் நிர்ணயிக்கப்படும் உயிரீட்டு தொகையை நேர்மையான முறையில் அவன் வழங்கிட வேண்டும். இது உங்கள் இறைவனிடமிருந்து வழங்கப்பட்ட சலுகையும் கருணையும் ஆகும். இதன் பின்னரும் எவராவது வரம்பு மீறினால் அவருக்கு துன்புறுத்தும் தண்டனை உண்டு. நல்லறிவுடையோரே, கொலைக்கு பழிவாங்குதல் எனும் இவ்விதிமுறையில் உங்களுக்கு வாழ்வு இருக்கிறது. இதனை உணர்ந்தால் இறை சட்டங்களை மீறுவதிலிருந்து நீங்கள் விலகி இருக்கக்கூடும். அன்பு சகோதரர்கள், சூரா அல் பக்ராவுடைய 178, 179 ஆகிய ரெண்டு வசனங்களை இப்போது நாம் வாசிக்க கேட்டோம். முன்னதாக நாம் தராவை தொழுகையிலே அல்லாஹுடைய அளப்பெரும் அருளால் திருக்குரானுடைய அதிகமான அத்தியாயங்களை நாம் நிறைவு செய்திருக்கின்றோம். இன்னும் 22 அத்தியாயங்கள் இருக்கு. 114 அத்தியாயங்கள் சூறாக்கள். அதுல 22 சின்னஞ்சிறு சூறாக்கள் மட்டும் இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் அது நாளைய தினம் நிறைவு பெற இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். அதனைத் தொடர்ந்து திருக்குரானுடைய விளக்க உரையாக 178, 179 ரெண்டு வசனங்கள். முன்னாடி வசனம் ஆயத்துல் பிர், நற்செயல்னா என்ன அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ஒரு டெபினேஷனை கொடுத்தான். கொள்கை, அந்த கொள்கையின் அடிப்படையான செயல்பாடுகள், அந்த செயல்பாடுகள்ல ரெண்டு வகையா பிரிச்சு இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், சக மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், இதெல்லாம் அல்லாஹ் சொல்லிட்டு இந்த இரண்டு வசனங்களிலே அல்லாஹ் ஒரு மிக முக்கியமான செய்தியை குறிப்பிடுகின்றான். இப்ப கடமைகளை ரெண்டு வகையா பிரிச்சோம் இல்லையா? இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், சக மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், ரெண்டா பிரிச்சோம். அந்த சக மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த கடமையாக இருந்தாலும் சரி, இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளாக இருந்தாலும் சரி, ரெண்டினுடைய நோக்கம் என்ன, அந்த நோக்கம் எப்பொழுது நிறைவேறும் என்பதை அல்லாஹ் அந்த ரெண்டு வசனத்திலையும் சொல்கின்றான். அதாவது மறுமையில நமக்கு நன்மை கிடைக்கும், சொர்க்கத்துக்கு போவோம், ஒரு அமைதியான அற்புதமான வாழ்க்கை இருக்கு அப்படிங்கிறது அது முக்கியமான விஷயம்தான், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது.
ஆனால் உலக வாழ்க்கை, சக மனிதர்கள் சேர்ந்து வாழ்கிற பொழுது, ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் மக்கள் சேர்ந்து வாழ்கிற பொழுது இந்த உலக வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும்? அமைதியாக இருக்க வேண்டும். எல்லோருடைய உரிமைகளும் பராமரிக்கப்பட வேண்டும். அதற்கு என்ன தேவை? ஒரு சட்ட விதிமுறைகள் தேவை. திருக்குரான் அப்படிங்கிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொன்மொழிகள் அப்படிங்கிறது நமக்கு அறிவுரை சொல்றதுக்காக வரல. அது நமக்கு ஆணையிடுகிறது, கட்டளை இடுகிறது, செய்தே ஆக வேண்டும் என்கின்ற கட்டாயத்தை நமக்கு வழங்குகிறது. செய்யலைன்னா என்ன செய்வீங்க, என்ன பண்ணுவீங்க என்ற ஒரு துணியில யாராவது கேள்வி கேட்டால் அல்லாஹ் இந்த ரெண்டு வசனத்தை விளக்கம் சொல்கின்றான். நீங்கள் இந்த உலகிலேயே தண்டிக்கப்படுவீர்கள். அதுல அல்லாஹ் ஒரு சின்ன ஒரு குற்றத்தை எடுத்துக்கொண்டு அந்த குற்றத்தை அல்லாஹ் அதற்கான தண்டனையை இங்கே குறிப்பிட்டு காட்டுகிறான். அதுதான் கொலை குற்றம். இப்ப சக மனிதர்களோட எவ்வளவோ அற்புதமா நடந்துக்கணும் அப்படிங்கிறது குறித்து நிறைய வழிகாட்டுதல் குர்ஆன்லையும் ஹதீஸ்லையும் இருக்குது. அதையெல்லாம் மீறி ஒருவர் மிக உக்கிரமாக நடந்து கொள்கிறார், கோபமாக நடந்து கொள்கின்றார், பிறருடைய உரிமையை பறிக்கின்றார். அதனுடைய உச்சகட்டமாக சண்டை சச்சரவு வாக்குவாதம் எல்லாம் தாண்டி, அடிதடி எல்லாம் தாண்டி கொலை நடந்துருது. இப்பொழுது அல்லாஹ் இந்த கொலையை அப்படியே விட்டுருவானா, சும்மா விட்டுருவானா? மறுமையில வந்த பிறகு நம்ம பார்த்துக்குவோம், அப்ப நீங்க எல்லாம் என்கிட்ட வருவீங்களா, அப்ப நான் விசாரிச்சு உங்களுக்கு தண்டனை கொடுப்பேன் அப்படின்னு நல்லா சொல்றானா அப்படின்னா இல்ல. சில குற்றங்கள் அல்லாஹ் அதை அப்படியே கடந்து சென்றுடுவான், மறுமையிலே விசாரணை உண்டு. ஆனால் சில குற்றங்கள் அப்படி அல்ல. அது குரான்ல பல இடங்கள்ல சொல்லப்படுது. அதற்கு கிதாபுல் ஹுதூத் அப்படின்னு பேரு. ஹுதூத் தண்டனை குற்றங்கள். அதுல சிவில் குற்றமும் இருக்குது, கிரிமினல் குற்றமும் இருக்குது. பொதுவான வார்த்தை வந்து தண்டனை குற்றங்கள், தண்டனை சட்டங்கள். நம்ம இந்திய சட்டங்கள்லயும் அது இருக்குது. சிவில் சட்டம், கிரிமினல் சட்டம் ரெண்டா பிரிக்கிறோம். அந்த சிவில்ல சில சமயங்கள்ல ஏதாவது கிரிமினல் நடந்துருச்சு அப்படின்னா அப்ப பொதுவான வார்த்தை என்ன அப்படின்னா தண்டனை குற்றம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கிதாபுல் ஹுதூத். அந்த ஹுதூதை குறித்து ஒரு சட்டத்தை குறித்து அல்லாஹ் சொல்லுகின்றான். கொலை குற்றம். ஒரு மனிதன் கொலை செய்து விட்டால் அவன் பெரும் பாவத்தை செய்து விட்டான். நீ பெரிய பாவத்தை செஞ்சுட்டப்பா, நீ மகா பெரிய பாவி ஆயிட்ட, மறுமையில உனக்கு பயங்கரமான தண்டனை இருக்கு என்று அல்லாஹ் மறுமை வரை காத்திருக்கவில்லை. உலகத்தில் அதை தண்டனை குற்றமாக அல்லாஹ் இந்த வசனத்திலே பதிவு செய்கின்றான். இந்த மாதிரி ஒரு சில குற்றங்கள் இருக்கிறது. அது ஒவ்வொரு சில சில அத்தியாயங்கள்ல அந்த வசனங்கள் விஷயங்கள் சொல்லப்படும். கொலைங்கிறது மிகப்பெரிய ஒரு பாவம் மட்டுமல்ல, மிகப்பெரிய தண்டனை குற்றம். இப்ப அந்த தண்டனை என்ன அப்படிங்கறது அல்லாஹ் இந்த வசனத்தை விளக்குறான். பொதுவா ஐயாமுல் ஜாஹிலியா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த அந்த காலகட்டத்திலே மக்கள் எப்படி நீதி வழங்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா ஆளுக்கு ஒரு நீதி வழங்குவாங்க. அதையும் அல்லாஹ் இங்கே குறிப்பிட்டு காட்டுகின்றான்.
பொதுவா தண்டனை ஏன் வழங்கப்படுகிறது அப்படிங்கிறதையும் அல்லாஹ் இந்த வசனத்தை சொல்றான். எல்லோருக்கும் சமநீதி இருக்கணும். அல்லாஹ் இங்க சொல்லுகின்றான், ஒரு சுதந்திர ஆண் ஒரு இன்னொருவனை கொலை செய்து விட்டால் அவனுக்கு அதற்கு பகரமாக அவனை கொலை செய்து விட வேண்டும். பலிக்கு பலி. சுதந்திர ஆண்னா சுதந்திர ஆண், சுதந்திர பெண்ணா சுதந்திர பெண், அடிமைனா அடிமை. இப்ப ஜாஹிலியாவில் எப்படி நடைமுறை இருந்தது? அப்பொழுது வேதம் வழங்கப்பட்ட மக்கள் எப்படி தண்டனை கொடுத்து கொண்டிருந்தார்கள் என்றால், சுதந்திர மனிதன் ஒருவன் கொலை செய்து விட்டால் யார் கொலையாளிங்கிறத பார்ப்பாங்க. அடிமைன்னா அவனை தண்டனை கிடையாது. அவனுக்கு அடிமை கொலை செய்யப்பட்டா, அடிமை வந்து ஒருத்தர் கொலை செஞ்சிடறாரு, அவருக்கு தண்டனை கிடையாது. இன்னொரு சுதந்திர மனிதனா இருந்தா அப்போ வந்து கெப்பாசிட்டி பார்ப்பாங்க, அவங்க எந்த குடும்பத்தை சார்ந்தவங்க, அவங்களுடைய ஸ்டேட்டஸ் என்ன, இதெல்லாம் பார்த்து தான் தண்டனை கொடுப்பாங்க. அல்லாஹ் இங்க குறிப்பிடுகின்றான், எல்லா உயிரும் சமம். ஆண் என்றால் ஆண், பெண் என்றால் பெண், அடிமை என்றால் அடிமை, சுதந்திரமான ஆண் என்றால் சுதந்திரமான ஆண். ஆக ஆளுக்கு ஒரு நீதி அல்ல. கொலை என்பது ஒரு பெரிய பாவம். அதை யார் செய்திருந்தாலுமே அவர்களுக்கான தண்டனை என்ன? கிசாஸ். கிசாஸ் என்றால் அவர்களுக்கு மரண தண்டனை. அடுத்து இந்த குற்றங்கள் நடைபெறாமல் இருப்பதற்கு அந்த தண்டனை எப்படி இருக்க வேண்டும், இந்த ஹுதூதுடைய நோக்கம் என்ன அப்படிங்கறதை அல்லாஹ் இங்க பதிவு செய்யறான். பொதுவா நம்ம வந்து ஒரு பரிசோ தண்டனையோ கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு பர்பஸ் இருக்குது. பரிசு எதுக்காக கொடுப்போம்? எல்லோரும் செய்யணும், அதை ஆர்வப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பரிசுகள் கொடுப்போம். ஆண்டு விழாவில் பரிசு கொடுக்குறோம், பள்ளிக்கூடங்களை பரிசு கொடுக்குறாங்க, பாராட்டுறாங்க, பரிசு கொடுக்குறாங்க, அவார்டு கொடுக்குறாங்க, விருது கொடுக்குறாங்க. எதற்கு? இதே மாதிரி நீங்க தயாராகணும், எல்லோரும் இதே மாதிரி வரணும் அப்படிங்கிற அடிப்படையில உற்சாகப்படுத்துவதற்காக. அதன் நேர் எதிரே தண்டனை கொடுக்குறோம். தண்டனையுடைய நோக்கம் என்ன? தண்டனையுடைய நோக்கம் என்ன? இதை யாரும் செஞ்சிடக்கூடாது, அந்த எண்ணமே வந்துடக்கூடாது அப்படிங்கிறோம். இதுதான் பர்பஸ். அல்லாஹ் அதை இங்க குறிப்பிட்டு விட்டு, ஆகவே இந்த நோக்கம் நிறைவேறுவதற்கு இந்த நோக்கத்தை நிறைவேற்றுகின்ற வகையில் தண்டனை இருக்க வேண்டும். தண்டனை வந்து வருடி கொடுக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. தண்டனை என்பது அவருக்கு கொடுக்கிற தண்டனை மட்டுமல்ல, இனி வேறு யாரும் அதை செய்து துணிந்து விடக்கூடாது. அதான் அதுக்கு பேரு தான் தண்டனை. மனிதர்கள் மீது அல்லாஹ் வேறு வசனத்தை சொல்லுகின்றான், இந்த தண்டனைகளை நிறைவேற்றுகின்ற விஷயத்தில் லா தௌஹுதுக்கும் பிஹிமா ரௌஃபத்துன் ஃபீ தீனில்லா, அல்லாஹ்வுடைய இந்த தண்டனை நிறைவேற்றுகின்ற விஷயத்தில் நீங்கள் இரக்கம் காட்டாதீர்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். ஒரு மனுஷன் அணியா அவன் ஏதோ கோபத்துல கொலை பண்ணிட்டான், திருப்பி அவனை நம்ம எல்லாம் சேர்ந்து கொலை பண்ணணுமா, மரண தண்டனை கொடுக்கணுமா அப்படின்னு நீங்க யோசிக்காதீங்க. ஏனென்றால் தண்டனை எதற்கு வழங்கப்படுகிறது என்றால் குற்றங்கள் இனி அதிகரிக்க கூடாது, வேற யாருக்குமே அந்த எண்ணமே வரக்கூடாது. அப்படி இருந்தாதான் அதுக்கு பேர் தண்டனை. இன்றைக்கு சிறைச்சாலைகள் நிரம்பி வழிகின்றன, குற்றங்கள் அதிகரித்து கொண்டே செல்கின்றன, நீதிமன்றங்கள்ல அவ்வளவு வழக்குகள் தேங்கி கிடக்குது. அது சிவில் சட்டம், சிவில் பிரச்சனையா இருந்தாலும் சரி, கிரிமினல் பிரச்சனையா இருந்தாலும் சரி. காரணம் என்ன? தண்டனைகள் வலுவாக இல்லை. ஆகவே குற்றங்கள் பெருகி கொண்டே செல்கின்றன. எந்த குற்றம் நாட்டுல இல்லாம இருக்குது? எல்லா குற்றங்களும் நடைபெறுது, அதுவும் மாசா நடக்குது.
தொடர்ந்து நம்ம பத்திரிகையில மற்ற எல்லா இடங்களையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கிரிமினல் குற்றங்கள் செய்தி வந்துகிட்டே இருக்குது, கொலை நடந்து கொண்டே இருக்கிறது, கூலிப்படையினுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது, போதை கலாச்சாரம் அதிகமா இருக்குது. இது எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் என்னன்னா தண்டனை என்பது வலுவாக இல்லை. ஆகவே அல்லாஹ் அதையும் இங்கே குறிப்பிட்டு காட்டுகின்றான். ஒரு சமூகம் அமைதியாக இருக்க வேண்டுமானால் அங்கே உபதேசமும் நடைபெற வேண்டும், தண்டனையும் வழங்கப்பட வேண்டும். அதே போன்று அல்லாஹ் இங்கே மற்றொன்றையும் சொல்லுகின்றான். கொலையாளிக்கு உடனே தண்டனை கொடுத்துட முடியாது, அதற்கு நிறைய பர்பஸ் இருக்கு. ஒருத்தர் கொலை செஞ்சிட்டாரு, உடனே அந்த மக்கள் எல்லாம் சேர்ந்து அவனை கொலை பண்ணிடலாம்னா இல்லை, அதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்கு. முதலாவது ப்ராசஸ் என்ன? அந்த தண்டனை யாரு கொடுக்கணும், யாரு விசாரிக்கணும் அப்படின்னா அரசு தான் விசாரிக்க வேண்டும். அரசனுடைய பிரதிநிதிகளாக நீதிமன்றங்கள் அந்த வழக்கை விசாரிப்பார்கள். அரசாங்கம், அரசாங்கத்துடைய பிரதிநிதி நீதிமன்றங்கள். ஒரு அரசு அப்படின்னா அதுக்கு நிறைய சப்போர்ட்டுக்கு நிறைய ஒத்துழைப்புக்கு இருக்குது. அதாவது ஒரு அரசாங்கம் அப்படின்னா நிர்வாகம் பண்றதுக்கு தனித்துறை இருக்கும், நீதிமன்றம் தனித்துறைகள் இருக்கும், அதே போல காவல்துறை அப்படிங்கிறது ஒரு துறை இருக்கும். இதெல்லாம் சேர்ந்தாதான் அரசாங்கம். ஒருத்தர் கொலை செஞ்சிட்டாங்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய ஊர் மக்கள்லாம் சேர்ந்து அவனை அடிச்சிடலாமா, அடிச்சு சாவடிச்சிடலாமா, அது ஒரு குற்றமா மாறிடும். ஆக ஒரு அரசிற்குத்தான் விசாரிக்கின்ற உரிமை இருக்கிறது, தண்டனை அறிவிக்கின்ற உரிமை இருக்கிறது, அந்த தண்டனையை செயல்படுத்துகின்ற உரிமை அரசுக்குத்தான் இருக்கிறது. இப்ப அரசாங்கம் அதை போய் விசாரிக்குது, நீதிமன்றத்தின் மூலமா விசாரிக்குது. அதற்கு பிறகு உடனே தண்டனை வழங்கிட முடியாது. குற்றம்னா நிரூபணமான பிறகு கொலையாளி யார் கொலை செய்யப்பட்டான் அவனுடைய உறவினர்களுக்கு ஒரு உரிமையை வழங்குகிறது. இப்ப நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்க, உங்களுடைய அத்தாவை கொலை பண்ணிட்டான் இவன், உங்களுடைய சகோதரனை கொலை பண்ணிட்டான், இப்ப இவன் பெரிய பாவம் தான் பண்ணிட்டான், இவனுக்கு தண்டனை நாங்க கொடுக்க போறோம். ஆனா நீங்க மன்னிச்சுட்டா அவனுக்கு தண்டனை இல்லை. ஒரு ஆப்ஷன். யார் மன்னிக்கணும்? இன்றைக்கு அரசாங்கம், இப்ப நம்முடைய அரசு என்ன சொல்லுது அப்படின்னா ஜனாதிபதிக்கு அந்த உரிமையை கொடுக்குது. கருணை மனு போட்டோம் அப்படின்னா ஜனாதிபதி என்ன செய்வார், குடியரசுத் தலைவர் என்ன செய்வார்னா அவர் வந்து கருணை மனு பரிசீலனை செய்து மன்னிப்பு வழங்குவார். அந்த மாதிரி நிறைய வழக்குகள் வந்து ஜனாதிபதியினுடைய டேபிள்ல இருக்குது. இப்ப யாரோ ஒருத்தர் அவரு பாதிக்கப்பட்டவங்கள்ட்ட அந்த உரிமையை கொடுக்காம யாரோ ஒருவரிடம் வழங்குவதிலே இஸ்லாத்திற்கு உடன்பாடு இல்லை. இறைவன் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இறைவன் என்ன சொல்லுகிறான், யார் பாதிக்கப்பட்டிருக்காங்க அவங்களுக்கு தான் அந்த உரிமை இருக்குது, அவங்க நினைச்சா மன்னிக்கலாம். முதல் ஆப்ஷன். ரெண்டாவது ஆப்ஷன் என்ன, மன்னிச்சிடுறோம், ஆனால் பணம் உயிரீட்டு தொகை தர வேண்டும். ஒரு குறிப்பிட்ட தொகை கொடுத்துருக்கு, நாங்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கோம், எங்க அத்தை இறந்துட்டாரு, கொலை பண்ணிட்டீங்க, இப்போ எங்களுக்கு நஷ்டஈடு ஏதாவது கொடுங்க, கொடுத்தீங்க அப்படின்னா நாங்க மன்னிச்சிடறோம். இதற்கும் உரிமை இருக்கிறது, நிபந்தனை இல்லாமல் மன்னிப்பதற்கு உரிமை இருக்கிறது. அல்லாஹ் அதை பாராட்டுகின்றான். நீங்க பணத்தை வாங்கிட்டு மன்னிக்கிறதுல என்ன இருக்குது, பிளாங்கா மன்னிச்சிட்டீங்க அப்படின்னா அதற்கு பகரமாக உங்களுக்கு நிறைய வெகுமதிகள் மறுமையிலே உண்டு என்று அல்லாஹ் அதை ஆர்வப்படுத்துகின்றான்.
எல்லாத்துலயுமே காசு பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. ஏதோ அவன் செஞ்சுட்டான், அதுலயும் நம்ம ஆதாயம் பார்க்கலாம்னா பார்க்கக்கூடாது. வேற வழி இல்லை, நிர்பந்தம் இருக்குது, அவர்னாலதான் இந்த குடும்பம் நடந்துச்சு, இப்ப நஷ்டஈடு ஏதாவது வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னா அப்ப தாராளமா கேட்கலாம். இப்பொழுது அந்த உயிரீட்டு தொகையை அவர்கள் வழங்கிவிட்டால் அப்போ மன்னிப்பு கிடைச்சிரும். இப்ப டைரக்டா மன்னிக்கலாம் சம்பந்தப்பட்ட உறவினர்கள், அதே போல பணம் வாங்கிட்டும் மன்னிக்கலாம். மன்னிக்கிறதுக்கு தயாராக இல்லை, உறவினர்கள் மன்னிக்க தயாராக இல்லை அப்படின்னா குற்றம் நிரூபமாகிவிட்டது என்றால் இப்பொழுது அரசாங்கம் நீதிமன்றத்தின் வாயிலாக தண்டனை அறிவித்து தண்டனையை நிறைவேற்றுவதற்கு ஒரு துறை இருக்கிறது. தண்டனையை நிறைவேற்றுவதற்கு காவல்துறை அது போன்ற துறைகள் இருக்கின்றன, சிறைத்துறை இருக்கிறது. அங்கு அவருடைய தண்டனை நிறைவேற்றப்படும். எப்படியெல்லாம் தண்டனை நிறைவேற்றணும் அப்படிங்கிறதெல்லாம் தனியான ஒரு ப்ராசஸ் அது. ஆக இந்த ரெண்டு வசனத்தில் அல்லாஹ் நிறைய செய்திகளை குறிப்பிடுகின்றான். அதுல முக்கியமான செய்தி என்ன? தண்டனை என்பது தண்டனையாக இருக்க வேண்டும், அது வருடி கொடுப்பது போல இருக்கக்கூடாது. சமூகத்திலே யாருக்குமே அந்த எண்ணம் வந்து விடக்கூடாது, அந்த அடிப்படையில தண்டனை இருக்க வேண்டும் என்கின்ற பல செய்திகளை அல்லாஹ் இங்கே குறிப்பிட்டு விட்டு இந்த பழி வாங்குதலே உங்களுக்கு வாழ்வு இருக்கிறது என்று சொல்கிறான். இந்த கிசாஸ், அதாவது இந்த மாதிரி தண்டனை குற்றங்கள்ல உங்களுக்கு வாழ்வு இருக்கிறது என்று சொல்கிறான். வலக்கும் ஃபில் கிசாசி ஹயாத், வாழ்வு இருக்கிறது என்றால் நீங்க எல்லாம் சேர்ந்து மகிழ்ச்சியா வாழணும் அப்படின்னா இந்த தண்டனை எல்லாம் தேவை. இப்ப இன்றைக்கு மனிதநேய கருத்துக்கள் அப்படிங்கிற அடிப்படையில நிறைய தேவையற்ற கருத்துக்கள் சொல்லப்படுகின்றன. அதுல ஒரு கருத்து என்ன? மரண தண்டனை உலகில் இருக்கக்கூடாது. அதுக்கு ஒரு குரூப் இருக்குது, சுத்திக்கிட்டு இருக்கு நிறைய குரூப், மரண தண்டனை ஒழிக்கணும். அதே போல கருணை கொலை வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் சுத்திக்கிட்டு இருக்கு. ஒருத்தர் ரொம்ப சிரமப்படுறாரு, அவர் கருணை கொலை பண்ணிடலாம். ரெண்டுமே பாத்தீங்கன்னா ரெண்டுமே எதிரெதிரான சிந்தனை இது. ஒரு பக்கம் மரண தண்டனை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் கருணை கொலை வேணும் அப்படிங்கன்னு. இப்ப ரெண்டுடைய நோக்கமும் என்ன அப்படின்னா அல்லாஹுடைய உரிமையை மனிதர்கள் எடுத்துக்கொள்வது. அல்லாஹ் தான் இந்த உயிரை வழங்கி இருக்கின்றான். எந்த உயிரை எடுக்க வேண்டும், எந்த உயிரை எடுக்கக்கூடாது என்கின்ற உரிமை இறைவனுக்குத்தான் இருக்கின்றது. ஆகவே அல்லாஹ் இங்க சொல்லுகிறான், ஹயாத் உங்களுக்கு இருக்கிறது, இந்த கிசாசிலே ஹயாத் இருக்கின்றது. இப்ப கருணை கொலையை மார்க்கம் தடுக்குது, யாரையும் கொலை செய்யக்கூடாது. அதே சமயத்தில் இது போன்ற சட்ட ரீதியாக ஒருவன் பாதிக்கப்படுகின்ற பொழுது அவனை கொலை செய்தே ஆக வேண்டும் என்று மார்க்கம் சொல்லுகின்றது. ஆக இறைவன் மிகச் சிறப்பாக நமக்கு இந்த குற்றவியல் சட்டங்களை வடிவமைத்து தந்திருக்கின்றான். இது போன்ற வசனங்கள் நிறைய இருக்கின்றன. உரிய இடங்களை நாம் உரிய முறையில் அதனுடைய விளக்கத்தை நாம் பார்க்க இருக்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் திருமறை குர்ஆனுடைய வழிகாட்டுதல் அடிப்படையில் நம் வாழ்வை, தனிப்பட்ட வாழ்க்கையும் நம்முடைய கூட்டு வாழ்க்கையும் சரி செய்யக்கூடிய மகத்தான வாய்ப்பை நம் அனைவருக்கும் வழங்குவானாக.